வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இசையில் பரிகாரம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராகம் ஹரிகாம்போதி ராகம். ஹரிகாம்போதி ராகம் பாடல்கள் கேட்குறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்க, வெளிநாடு சுற்றுலா பயணம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த பாடலில் வந்து அடிக்கடி கேட்கும்போது, இந்த ஹரிகாம்போதி ராகத்தில் வரக்கூடிய பாடல்களை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சீக்கிரமாக வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை தரும். ஹரிகாம்போதி ராகத்தில் ஒரு இரண்டு பாடல் நான் சொல்கிறேன், மீதி நீங்களே தேடி பார்த்துக்கோங்க. ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் வரக்கூடிய அமைதியான நதியினிலே ஓடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும், வருஷம் பதினாறு அந்த படத்தில் வரக்கூடிய பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாடு பயணம் சித்திக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.